JPR Siddha Ayurveda மருத்துவமனை.
நமது திருவண்ணாமலை ஆண்மை பாதிப்பு, குழந்தையின்மை, நரம்பு தளர்ச்சி, உயிரணுக்கள் குறைபாடு, டெஸ்டாஸ்டரோன் பாதிப்பு என இதர ஆண்மை குறைபாடுகளுக்கும் தனி மருத்துவமனை, தனி மருந்தகம் உருவாக்கப்பட்டுள்ளது. JPR Siddha Ayurveda மருத்துவமனை, திருவண்ணாமலை.
JPR Siddha Ayurveda Hospital, Tiruvannamalai, கீழ்செட்டிப்பட்டு. நான் உங்கள் மருத்துவர் ராமலிங்கம் பேசுகிறேன். இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து இல்லற இன்பத்தின் மூலயமா நிறைய நபர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, சார் வந்து 1 நிமிடம் 2 நிமிடம் அதிகபட்சம் 3 நிமிஷத்துலேயே வந்து எனக்கு வந்து ஸ்பெர்ம் வந்து விந்து வெளியேறிடுது, இதன் மூலயமா வந்து இது வந்து சரியாக தவறா அப்படின்னு நிறைய பேர் நபர்கள் எங்கள்கிட்ட நேரடியாகவும் மருத்துவமனைக்கு வரும்போதும் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா வந்து இது சரியா அப்படின்னு பார்த்தோன்னா 90 விழுக்காடு அது தவறு தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து ஈஸ்ட்ரோஜன் சுரக்கிறதுக்கு வந்து பெண்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் 10 நிமிடம் வந்து 5 நிமிடத்துலேருந்து 10 நிமிடம், அதிகபட்சம் 15 நிமிடம், சில பெண்களுக்கு வந்து 30 நிமிடம் கூட வந்து என்ன பண்ணுவோம், நீங்கள் பேலன்ஸ் பண்ணணும். அவங்களுக்கு கூட வந்து சப்போர்ட்டாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக என்ன பண்ணணும், கோஆப்ரேட் பண்ணணும். இதை வந்து குறிப்பாக 2 நிமிஷத்தில் 3 நிமிஷத்தில் நீங்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்டுட்டோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹீட்னால விந்து முந்துதனாலோ அல்லது வந்து பல காரணங்கள் நம்ம வந்து சொல்லலாம். இதனால் வந்து என்னென்னா நீங்கள் சந்தோஷம் அடையலாமா கோசம், ஸோ அவங்க சந்தோஷப்பட்டிருக்காங்க அப்படின்னா 90% கிடையாது. ஸோ லைஃப் பார்ட்னர் கூட பேலன்ஸ் புரிந்தலில் என்ன பண்ணுவோம், இருந்துட்டு அவங்களும் உச்சமடையணும், நீங்களும் உச்சம் அடைஞ்சால் மட்டும்தான் அது சரியான இல்லறமாக தாம்பதிய உறவாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து 2 நிமிஷத்துலேயே 3 நிமிஷத்துலேயே வந்து ஸ்பெர்ம் வந்து வெளியேற்றுறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நாம் மட்டும் சந்தோஷப்படலாம், அவங்கள வந்து மனதாலையும் உடலாலையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் வந்து இயற்கையாக சொல்ல முடியும். இந்த பிரச்சனைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய JPR Siddha Ayurveda ஹாஸ்பிட்டலில் ஏராளமான சித்தா ஆயுர்வேத மருந்துகள் முக்கியமாக வந்து குடலையும் உடலையும் சுத்தப்படுத்தி நம்ம வந்து மருந்து எடுத்துக்கும் போது நம்ம ஆண்மை சக்தியை வந்து குறிப்பாக வந்து இந்த 2-3 நிமிடத்தை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷத்துலேருந்து ஒரு 30 நிமிடம் வரைக்கும் நம்மளால் லைஃப்பில் ரெகுலராக பேலன்ஸ் பண்ண முடியும். அதற்கு முக்கியமான வந்து மருந்து மட்டுமே தீர்வாகாது, நம்ம கொடுக்குற மருந்து மட்டுமே கூட உணவு முறையும் அதுக்கு வந்து ஃபுட் சப்ளிமெண்ட்டாக கேப்சூல் வந்து பவுடர் பேஸ் வந்துருச்சு, டேப்லெட் பேஸ் வந்துருச்சு, சிறப்பு பேஸ் வந்துருக்கு. நிறைய வந்து ஒரு இந்த மருந்தாக கூட ஒரு காம்போ கூடவே வந்து ஃபுட் சப்ளிமெண்ட்டாக கொடுக்குறோம். நீங்கள் போய் வீட்டில் போய் காய்கறி சாப்பிடுங்க, இந்த பழங்கள் சாப்பிடுங்க, ப்ரொக்கோலின் சாப்பிடுங்க, அல்லது வந்து இந்த மாதிரி நிறைய வந்து ஹெல்த்தியான ஃபுட்டாக நம்ம சொல்கிறது பதிலாக நான் எந்தெந்த உணவுகள்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் இதன் மூலிமா நீங்கள் எடுத்துக்கிட்டால் நீங்கள் மெடிசனாக மாத்திரையாக போட்டால் போதும், அது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுனா, ஏன்னா இப்போ முருங்கைக்கீரை இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு 100 கிராம் இருக்கிற இதை வந்து ஒரு டேப்லெட்டில் 2 டேப்லெட்லேயே வந்து கொண்டு தராங்க. இப்போலாம் வந்து நிறைய சயின்ஸ் ரீதியாக நிறைய வளர்ந்துருக்கு. அப்படின்ற பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து நிறைய தரமான சித்தா ஆயுர்வேத மருந்துகளும் கூடவே வந்து ஃபுட் சப்ளிமெண்ட்டாக கொடுக்கும்போது இந்த பிரச்சனையை வந்து 99% தடுக்க முடியும். இது உண்மை. ஸோ இது எல்லாமே பேசுகிறது எல்லாமே வாய் வழியாக நான் பேசுகிறப்படாமல் நீங்கள் ஒரு முறை நேரடியாக மருத்துவமனைக்கு வந்து இது உண்மையாக பொய்யான்னு ஒரு 15 நாள்லேருந்து ஒரு மாதம் நீங்கள் எடுத்து பார்த்தா தான் தெரியும் நான் கொடுக்குறது எல்லாமே எந்த அளவுக்கு வேலை செய்யும். எந்த விதமான பத்தியமும் பக்க விளைவும் சைடு எஃபெக்ட் இல்லாமல் இயற்கை முறையில் இயற்கை உணவுகள்லேயே ஓரிரு வாரங்கள் அல்லது ஓரிரு மாதத்திற்குள்ளே இந்த பிரச்சனையை நம்ம ஒரு 3 நிமிடத்துலேருந்து 5 நிமிடத்தில் வெளியேறக்கூடிய பிரச்சனையை இயல்பாகவே நிரந்தரமாக சரி செய்யலாம். வயது வித்தியாசம் ஒன்றும் அவசியம் கிடையாது. நீங்கள் 30 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் இது சரி செய்யலாம். எனக்கு டயபெட்டிக் பிரச்சனை இருக்குனாலும் அது கவலைப்பட வேண்டாம். அந்த பிரச்சனைகள் இருந்தாலும் டயபெட்டிக்கை வந்து கொஞ்சம் நார்மலாக கொண்டு வந்துட்டு அதை பேலன்ஸ் பண்ணி டயபெட்டிக்கே முழுமையாக வந்து ஒழிக்க முடியும், டயபெட்டிக்கே முழுமையாக நார்மலாக குணப்படுத்த முடியுன்றதை இந்த செக்ஸுவல் மூலிமா நிறைய ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஸோ அவையால் வந்து 2 நிமிஷம் 3 நிமிஷன்றது வந்து உங்களுடைய அறியாமை தான் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்குன்றதை நான் தெளிவாக சொல்ல முடியும். இதுக்கு மருத்துவம் வந்து கடல் போல் இருக்குது. இது எப்படிலாம் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதை வந்து இதை வந்து உள்வாங்கிட்டு நீங்கள் நேரடியாக ஒரு முறை மருத்துவமனைக்கு எங்களுடைய JPR Siddha Ayurveda hospital கீழ்செட்டிப்பட்டு கள்ளக்குறிச்சி ரோடுக்கு வந்தீங்கன்னா, தலைமை மருத்துவமனைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையான விளக்கம் கொடுத்து தரமான மருந்துகளையும் கொடுத்து இந்த பிரச்சனைகளை 3 நிமிடம் 2 நிமிடம் லைஃப்லேயே கிடையாது. எப்போ நேச்சுரலாகவே குறைஞ்சபட்சம் ஒரு 10 நிமிடத்துலேருந்து 20 நிமிஷம், அதிகபட்சம் 30 40 நிமிஷம் 1 ஹவர் வரைக்கும் நீங்கள் செக்ஸுவல் கொள்ளலாம் அப்படின்றத என்னுடைய அனுபவ ரீதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இது உண்மைனா ஒரு 15 நாள்லேருந்து ஒரு மாதம் மட்டும் நீங்கள் மருந்து எடுத்து பாருங்கள். உங்களுக்கே ஆச்சரியப்படுத்துற அளவுக்கு அதிசயப்படுற அளவுக்கு வந்து நாங்கள் கொடுக்குற மருந்துகள் உடம்பையும் காயக்கற்பமாக மாற்றி இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் செக்ஸுவலை நீண்ட நாட்கள் வந்து நம்ம தக்க வச்சுட்டு இதன் மூலயமா எந்த விதமான நோய் பாதிப்பையும் வராமல் நம்பலாம், நம்ம தடுக்கலான்றதை உண்மையை இந்த நிகழ்ச்சியை சொல்கிறோம். ஸோ அடுத்த கண்டென்ட் வேறு தலைப்போடு நடந்து பார்ப்போம்.
JPR Siddha Hospital. ஆண் பெண் மலட்டுத்தன்மை, இம்போடென்சி, ஆண்மை குறைவு, செக்ஷுவல் டிசார்டர்ஸ், பாலியல் கோளாறுகள் ஆகியவற்றிற்கு சிறப்பு ஆயுர்வேத மருத்துவ சிகிச்சையின் மூலம் 100% பக்க விளைவுகள் இன்றி முழுமையாக குணப்படுத்தப்படும். குணப்படுத்தப்படும் விவரம் ஒவ்வொரு மாதமும் லேப் டெஸ்ட் ஆதாரத்துடன் ரிப்போர்ட் வழங்கப்படும். நரம்பு தளர்ச்சி, உயிரணுக்கள் குறைவு, குழந்தை பாக்கியம் பெற விந்தணுக்கள் தானாக வெளியேறுதல், உணர்ச்சியின்மை, விரைப்பின்மை, விந்தணுக்கள் இறந்த நிலை, பாலியல் சம்பந்தமான பாதிப்புகளுக்கு தகுந்தவாறு ஒரு சில மாதங்களில் 100% என்பதை விட 1000% முழு உத்தரவாதத்துடன் குணப்படுத்தும் ஒரே மருத்துவ.